தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மாநாடு ரத்தாகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரை மாநாடு ரத்தாகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு 9 மாதங்கள் தான் உள்ளன. அரசியல் கட்சிகள் போட்டி போட்டுக்கொண்டு மாநாடு நடத்தும். தற்பொழுது மதுரை மாநாட்டை ரத்து செய்வதாக கூறப்படுகிறது. ஆம், தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், இவர் அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக்குழு என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார். வருகிற செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி இந்த மாநாட்டை நடத்துவதாக திட்டமிட்டிருந்தார். அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அப்போது இருந்தார். அந்த அறிவிப்பை அப்போது வெளியிட்டார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா ஆகியோரை சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்க முடிவு செய்திருந்தார். தற்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் விலகிவிட்டார். ஆகவே செப்டம்பர் 4ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த அந்த மாநாட்டை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளார். அதற்கு பதிலாக தமிழகம் முழுவதும் அந்த தேதியில் சுற்றுப்பயணம் துவங்க முடிவு செய்துள்ளார். ஆகவே ஓ பன்னீர்செல்வம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த செப்டம்பர் 4ஆம் தேதி நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மதுரை மாநாடு ரத்தாகிறது. அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு விரைவில் வெளிவரும்.